வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜூலை மாதம் துவங்கிருச்சு. ஜூலை மாதம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் மிக விரைவாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் LMV கேட்குறாங்க. குமார் நகர் பகுதி, தங்குற இடத்தோட ஆனந்த் ஒசரிஸில் 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எம்டிக்கு பர்சனல் டிரைவர் வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் எலைட் ஃபிளெக்ஸோ பிளேட்ஸ்ன்னு சொல்லி டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. 27,000 வரைக்கும் சம்பளம், மில்லர் பஸ் ஸ்டாப்ல இருக்கு. அடுத்த நிறுவனம் கதிர் நிட் ஃபேஷன். எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய ஜூலை மாதம் வேலை வாய்ப்புகள். Kathir knit fashion production incharge MS Nagar பகுதி, 22,000 சம்பளம். அடுத்து குரலகம் ரெஸ்டாரண்ட் டிரைவர் LMV Srinivasa தேட்டர்கிட்ட தங்குற இடத்தோட 22,000 சம்பளம். இது எம்டிக்கு பர்சனல் டிரைவர். அடுத்து RCR export cutting incharge Chinnakarai 16,000 20,000 சம்பளம். அடுத்து RCR எக்ஸ்போர்ட்லேயே ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட 18,000 22,000 சம்பளம். ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் திருமுருகம்பூண்டி 16,000 20,000 சம்பளம். Madan knitters data entry female Chamundipuram 18,000 22,000 சம்பளம். அடுத்து A1 டெக்ஸ்பிளஸ்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. அடிஸ்டா பெட்ரோல் பங்க்ல ஹெல்ப்பர் இருக்கு, பெட்ரோல் பங்க் ஆபரேட்டர் பெட்ரோல் பங்க்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்கிற ஸ்கூல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு தங்குற இடத்தோட. ஈசா கிரியேஷன்ல ஃப்ரெஷர் இருக்கு, நல்லூர் பகுதி. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல்ல லைன் QC இருக்கு. ரெட்ரோ ஃபேஷன்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு. மகிழ் இம்பெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. ஸ்ரீகரி நிட் கார்மெண்ட்ஸ்ல சமையல் வேலைக்கு இருக்கு. ஸ்பர்டன் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. ஸ்ரேயஸ் கிரியேஷன்ல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு. இது எல்லாம் ஜூலை மாசம் ஓப்பனிங் வந்த சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு என்ன ஸ்டேட்டஸ் சொன்னீங்கன்னா உங்களை நிறுவனத்துல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் மூலம் உங்க கைபேசிக்கே வந்துட்டு இருக்கு. சரியா பயன்படுத்திங்க. ஜூலை மாசம் நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.